Welcome to Juve cooking channel. நாம் இன்னைக்கு மீன் எடுத்து வச்சுருக்கிறோம். மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மீனை வந்து எப்படி ஃப்ரை பண்ணலாம், என்னென்ன மசாலா போடலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு சின்ன கரண்டியில் ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு ஒரு கரண்டி எடுத்துருக்கிறேன். மீன் ஃப்ரை மசாலா வந்து இதில் ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அது தேவைக்கேற்ற உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலக்கலாம். ஃபஸ்ட்டு லெமன் அரை ஸ்பூன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அது கூட முட்டை ஒன்று கலக்கலாம். முட்டை சேர்ந்து பெரட்டி வச்சு பொரிச்சோம்னா சூப்பராக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இது கலக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலக்கலாம். இப்போ மீனை வந்து ஒவ்வொன்றா போட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலாவில் எல்லாம் பெரட்டியாச்சு. இது வந்து எடுத்து ஒரு அரை மணி நேரம் மசாலாவில் ஊறட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் காயட்டும், அப்படியே உணரட்டும் மசாலாலாம். இப்போ மீன் மசாலா போட்டு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்குறோம் மசாலா. இது மசாலா உணர்ந்துருச்சு. உனி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது தோசை கல் அடுப்பில் வச்சுருக்கிறேன். நாம் தோசை கல்லையே வந்து மீனை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுல விட. இப்போ ஃபிஷ்ஷெல்லாம் வந்து தவால் ஓட்டாச்சு. இப்போ வந்து மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து அப்படியே மேலே எண்ணெய் விட்டு வெந்த காலத்தில் திருப்பி திருப்பி போட்டு வந்தால் நல்லா மசாலாலாம் நல்லா பிடிக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். வேகட்டுன்னு இப்போ வந்து திருப்பி போட்டுட்டேன். இப்படியே மாற்றி மாற்றி வேக வேக திருப்பி திருப்பி போட்டால் மசாலா நல்லா பிடிச்சிக்கு. பார்க்கலாம். இப்போ ஃபிஷ்ஷு நல்லா வெந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நாம் இது எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை ஆகி எடுத்து வச்சுட்டேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.